வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்க மிகச்சிறந்த பாறை கட்டிடக்கலைகளில் வந்து இது ஒன்றாக காணப்படுகிற என்ன குகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எலிபண்டா குகையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட இந்த எலிபண்டா குகைகளில் உள்ள வரலாறு மற்றும் ஆன்மீக அற்புதங்களை வந்து ஆராய்வதற்காக பல சுற்றுலா பயணிகள் ஆண்டுதோறும் இங்கே வருகை தருவார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த எலிபண்டா குகையில் குகைகளில் வந்து ஆரம்ப கால வரலாறு தெரியவில்லை. தீவில் உள்ள எலிபண்டா குகைகள் வந்து சில்காரா மன்னர்கள் வந்து காலத்தை சேர்ந்தவை என்றும் நம்பப்படுகிறது. இருப்பினும் அதை வந்து உறுதிப்படுத்தும் உறுதியான சான்றுகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அதன் உருவாக்கத்துடன் தொடர்புடைய பல அனுமானங்கள் உள்ளன. பல வரலாற்று ஆசிரியர்கள் அந்த இடத்துல உள்ள கோயில்கள் மற்றும் குகைகள் ஐந்தாம் நூற்றாண்டு மற்றும் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு இடையில வந்து உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் நம்புகிறார்கள். நவீன உலகம் வரை பல நூற்றாண்டுகளாக இந்த பகுதியை கட்டுப்படுத்திய எண்ணற்ற ஆட்சியாளர்களின் நிர்வாகத்தின் கீழ் வந்து இந்த குகை வந்து வந்ததாக நம்பப்படுகிறது. அதாவது இந்த ஆட்சியாளர்கள் கொங்கணின் மௌகரியர்கள், பதாமியின் சாளுக்கியர்கள், சிலாகாரர்கள், திருக்கூடர்கள், அது மட்டும் இல்லாமல் ராசர் கூடார்கள், தேவகிரியின் யாதவர்கள், கல்யாணி சாளுக்கியர்கள், அது மட்டும் இல்லாமல் மராட்டியர்கள், போர்த்துகீசர்கள் மற்றும் ஆங்கிலேயர்களும் இதில் அடங்குகிறார்கள். மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுமார் பதினோரு அடி உயரமும் பதிமூன்று அடி அகலமும் கொண்ட இந்த நடராஜ சிற்பமும் வந்து இங்குள்ள முக்கிய ஈர்ப்பாக காணப்படுகிறது. எலிபண்டா குகைகளில் உள்ள முக்கிய குகைகளில் வந்து ராவணன் கைலாச மலையை எழுப்பும் படமும் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேற்கில் வந்து அந்த காசுரவத மூர்த்தி மற்றும் நடராஜர் மற்றும் கிழக்கில் வந்து யோகேஸ்வரர் மற்றும் ராவணன் அனுக்கிரக மூர்த்திகளின் சிற்பங்களையும் நீங்கள் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும். அனைத்து குகைகளில் இருந்தும் மிக அழகான குகைகள் ஒன்று அந்த பௌத்த கட்டிடக்கலையின் பெருமையையும் காட்டுற வகையிலே செதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எலிபண்டா குகைகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியனூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.